அனைவருக்கும் வணக்கம் டீச்சர்ஸ். ஏற்கனவே நம்ம செல்ஃப் டிஃபென்ஸ் யூசர் டீட்டெயில் வந்து எமிஸில் அப்டேட் பண்ணிட்டோம். இப்போது செல்ஃப் டிஃபென்ஸ் ப்ரோக்ராமை அப்டேட் பண்ணணும். ஸோ நம்ம க்ரோமில் போயிட்டு நம்ம ஸ்கூல் எமிஸை ஓப்பன் பண்ணணும். ஸோ அதில் அந்த த்ரீ லைனை நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா ஸ்கூல் அப்படின்ற ஆப்ஷனில் ஆக்டிவிட்டீஸில் செல்ஃப் டிஃபென்ஸ் யூசர் ப்ரொஃபைல்னு ஒன்று இருக்கும், செல்ஃப் டிஃபென்ஸ் ப்ரோக்ராம்னு இருக்கும். இந்த யூசர் ப்ரொஃபைல்ன்றது என்னென்னா, இப்போ நம்ம ஸ்கூலுக்கு கராத்தே மாஸ்டர் நம்ம வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இப்போ எஸ்ன்னு போட்டுட்டு இந்த இடத்துல போய்ட்டு அவங்க என்ன கராத்தேவா என்னன்றதை செலக்ட் பண்ணி அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபுல்லாக நம்ம அப்டேட் பண்ணணும். ஸோ அதை ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நம்ம அதை பார்த்து நீங்கள் ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணிடணும். அதை அப்டேட் பண்ணி முடிச்சுட்டு தான் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த த்ரீ டாட்ஸை டச் பண்ணி அதே ஸ்கூலுன்ற ஆப்ஷனில் அதே ஆக்டிவிட்டீஸில் செல்ஃப் டிஃபென்ஸ் ப்ரோக்ராம்னு இருக்கும். அந்த செல்ஃப் டிஃபென்ஸ் ப்ரோக்ராமை டச் பண்ணணும். இந்த செல்ஃப் டிஃபென்ஸ் ப்ரோக்ராமை டச் பண்ணிங்கன்னா அதில் ரெண்டு ஆப்ஷன் வரும். ஒன்று என்டர் டீட்டெயில்ஸ், இன்னொன்று வியூ டீட்டெயில்ஸ். இதில் என்டர் டீட்டெயில்ஸை டச் பண்ணும். அதை டச் பண்ணோம்னா நம்ம ஆல்ரெடி இப்போ இந்த ஸ்கூலில் கராத்தே மாஸ்டரோட டீட்டெயிலை அப்டேட் பண்ணிட்டோம். அதனால் இங்கே கராத்தேன்னு ஆட்டோமேட்டிக்காக டிஃபால்ட்டாக காமிக்குது, இல்லைன்னா காமிக்காது. சரிங்களா? ஸோ அது காமிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா செக்ஷன். செக்ஷன் பார்த்தீங்கன்னா மொத்தம் டுவெண்ட்டி ஃபோர் செக்ஷன் வந்து ஒவ்வொரு ஸ்கூல்லையும் நம்ம ஒவ்வொரு வருஷத்துக்கும் நம்ம வந்து நடத்திட்டுருக்கோம். அதனால் இப்போங்க டுவெண்ட்டி ஃபோர் செக்ஷனும் காமிக்கும். இப்போ சப்போஸ் உங்கள் ஸ்கூலில் வந்து ஒரு எட்டு செக்ஷன் முடிஞ்சிருச்சு, ஏன்னா ஒரு மா மாதத்துக்கு எட்டு செக்ஷனு, மூணு மாதத்துக்கு இருபத்தி நாலு செக்ஷன்றதுனால இங்கே கொடுத்துருக்காங்க. ஒரு வேளை வந்து நம்ம வந்து எயிட் செக்ஷன் முடிஞ்சிருச்சுன்னா எட்டு செக்ஷனும் நம்ம அப்டேட் பண்ணணும் ஒன்று ஒன்றா. ஃபஸ்ட்டு செக்ஷனை நம்ம செலக்ட் பண்ணுறீங்க. ஸ்டார்ட் டேட்டில் போயிட்டு நம்ம கேலண்டர் சூஸ் பண்ணாலும் சூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா டேட்டையும் டைப் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து நம்ம பிப்ரவரியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா பிப்ரவரி மந்த்தை நம்ம போட்டுக்கலாம். ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம்னா ஜனவரி மந்த்தை போட்டுக்கலாம். எந்த டேட்டோ அந்த டேட்டை போடலாம். நீங்கள் போட்டுட்டு திரும்ப இப்படி டச் பண்ணால் கூட அதோடைய கேலண்டர் வரும். கேலண்டரில் சூஸ் பண்ணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டார்ட் டேட் என்னவோ அதே தான் எண்டு டேட்டும் போடணும். இப்போ செக்ஷன் ஒன்றுனா ஒரு நாள், இப்போ ஒரு நாள் என்ன பண்ணுவாங்க, அந்த ஒரு செக்ஷன்றது ஒரே நாளில் தான் எடுப்பாங்க. அப்போ அவங்க அதே டேட் தான். அதனால் ஸ்டார்டிங் டேட்டு எண்டிங் டேட்டு சேமாக தான் போடணும். போட்டுட்டு எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அன்னைக்கு கலந்துக்கிட்டாங்க ஃபஸ்ட்டு செக்ஷனில் அப்படின்றத இங்கே பதிவு பண்ணணும். ஸோ ஆறு டு எட்டு கேர்ள்ஸுக்கு தான். ஸோ அந்த மொத்த மாணவர்கள் எண்ணிக்கை அன்றைக்கி அவங்க எடுக்கிற அன்றைக்கி யாராவது ஆப்சன்ட் ஆகியிருந்தாங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்டை வந்து நம்ம விட்டுட்டு இப்போ டுவெண்ட்டி ஸ்டூடெண்ட்ஸில் ஒருத்த ஒரே ஒரு கேர்ள் ஆப்சன் அப்படின்னா இங்கே நைன்ட்டி நம்ம அப்படின்னு போட்டுக்கலாம். இல்லை டுவெண்ட்டி கேர்ள்ஸுமே ப்ரெசன்ட் அப்படின்னா டுவெண்ட்டி போட்டுக்கணும். அதுக்கடுத்து அன்னைக்கு அவங்க கராத்தே பண்ணும்போது அந்த ஃபோட்டோவை இந்த இடத்துல நம்ம அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுக்கணும். இதே மாதிரி இப்போ வரைக்கும் எத்தனை செக்ஷன்ஸ் முடிஞ்சிருக்கோ ஒரு ஒரு செக்ஷனாக அதே மாதிரி சூஸ் பண்ணி அந்த டேட்டு, ஃபஸ்ட்டு செக்ஷன் என்றைக்கு நடந்ததோ அந்த டேட்டு, செகண்ட் செக்ஷன் என்றைக்கு நடந்துச்சோ அந்த டேட்டு, அந்த டேட் வைஸ் நம்ம இங்கே அப்டேட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுக்கணும் ஒவ்வொன்றா. அவ்வளோதான் டீச்சர்ஸ். Thank you.